நாம இந்த வீடியோவில் பார்க்க போறது பல சித்துக்களை செய்த சித்தர், பிற பாவங்களை தான் சுமந்து வாழ்ந்த கணக்கன்பட்டி சித்தர் பற்றி தான். இந்த அற்புத சித்தபீடம் எங்கு உள்ளது, இந்த கணக்கன்பட்டி சித்தர் செய்த அற்புதங்கள் என்ன, இவர் வாழும்போது செய்த அற்புதம் என்ன, இந்த கோவிலுக்கு சென்றால் நம் வாழ்வில் நடக்கும் அற்புதங்கள் என்னன்னு பார்க்க போறோம்.
வணக்கம், cosmic live சேனலுக்காக சதீஷ்.
இந்த கணக்கன்பட்டி சித்தர் கோவில் போகணும்னா முதல்ல பழனி பஸ் ஸ்டாண்ட் போகணும். அங்கே இருந்து கணக்கன்பட்டி சித்தர் கோயில் போகிறதுக்கு பஸ் நிறைய இருக்கு. இந்த கணக்கன்பட்டி சித்தர் பிறந்த இடம் கணக்கம்பட்டி தான். அவருடைய இயற்பெயர் காளிமுத்து, கூப்பிட்டது பழனிசாமி. ஆரம்ப காலத்தில் இவர் பண்ணையில் வேலை பார்த்த போது வந்த சண்டையில் இவர் அடித்து காட்டில் வீசப்படுகிறார். 3 நாள் தேடியும் கிடைக்கல. அதன் பிறகு இவர் உடலை பார்த்து GHல சேர்க்கிறாங்க. இவர் உடலில் உயிரில்லை, டெத்துன்னு கன்ஃபார்ம் பண்ணி பிண அறையில வச்சுட்டாங்க. பிறகு பிண அறையில வந்து பார்க்கிற போது அவர் அங்கு இல்லை. அவர் வெளியில் டீ குடிச்சிருந்ததை பார்த்து டாக்டர்கள் அதிர்ந்தனர். இவரை பார்த்தவங்க எல்லாம் ஆச்சரியப்பட்டு இவரது உடல்ல வேறொரு சித்தர் கூடு விட்டு கூடு பாய்தல் முறைப்படி இவர் உடலில் சித்தர் கூடு விட்டு கூடு பாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. பழனியை சுற்றி உச்சி மாகாளியம்மன் கோயில் இடும்பு மலை சுற்றியே வந்து கொண்டிருந்தார். இவர் உச்சி மாகாளியம்மன் கோயிலில் இருந்தபோது இவரை பற்றி அறிந்த ஒரு சுகர் பேஷண்ட் கால் எடுக்க வேண்டிய நிலையில ஒரு தீர்வு கிடைக்கும்னு நம்பி இவர் தேடி வந்தார். கணக்கன்பட்டி சித்தர் சுண்ணாம்பை இந்த சுகர் பேஷண்ட் காலில் தடவி விட்டிருக்காரு. மறுநாள் செக்அப் செய்த போது சுகர் ஃபுல்லா குணமாயிருக்கு. அப்பதான் இவர் சித்து விளையாட்டும் இவர் சித்தர் என்பதும் அனைவருக்கும் தெரிய வந்தது.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துடுங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்கள் எல்லாருக்கும் வரும்.
கூட்டம் அதிகமாகும் போது இவருக்கு சீடர்களாக நிறைய பேர் வந்து சேர்ந்தார்கள். அவர்களே அவரின் அரணாக இருந்தார்கள். கணக்கம்பட்டி சித்தரின் மிகப்பெரிய குறிக்கோளாக இருந்தது வருபவர்களுக்கு உணவளிப்பது. இவர் மக்களின் கர்மாக்களை மூட்டையாக சுமந்ததால் மூட்டை சித்தர் எனப்பட்டார். இவர் வரும் மக்களை குச்சியால் அடித்தாலோ திட்டினாலோ அவர்களின் பிரச்சனை தீரும். மண்ணை வெட்ட சொல்வது, குழி தோண்ட சொல்வது, பிளாஸ்டிக் பாட்டில்களை ஒதுக்கி சுத்தம் செய்ய சொல்வது போன்றவைகள் அவர்களின் கர்மாக்கள் நீங்க கணக்கன்பட்டி சித்தர் சொல்லும் தண்டனையாக சொல்லப்படுகிறது. இவர் அடுத்தவர்களின் கர்மாக்களை கழித்தார். சிலரது கர்மாக்களை தான் வாங்கி கொண்டார். அதனால் கடைசி காலங்களில் இவர் கால்களில் புண்கள் இருந்தது. இதன் காரணம் பிறர் கர்மாவை தான் ஏற்றதால் என சொல்லப்படுகிறது. இவர் சித்தரானாலும் தனக்குத்தானே சுகமாக்கிக் கொள்ள முடியாது. ஏன்னா அதுவும் ஒரு கர்மாவாகும். அதன் காரணமாக மறுபிறவி எடுக்க வேண்டியிருக்கும். இதை கணக்கன்பட்டி சித்தர் நன்கு அறிவார். எந்த சித்தரும் தன் சுயநலத்துக்காக எதையும் செய்ய மாட்டார்கள். இவர் நடைபயணமாக சென்ற இடங்கள் பழனியில் நிறைய உண்டு. அவை கணக்கம்பட்டி மோகன தோட்டம், பழனி கேஸ் பேங்க் இது போன்ற சில இடங்களுக்கு செல்வார். ஜீவ சமாதி அடையும் முன் எல்லோரையும் கூப்பிட்டு இன்னைக்கு கடைசியாக எல்லோருக்கும் அன்னதானம் போடுங்கள் என சூட்சம முறையில் சொல்லிவிட்டு மறுநாள் சமாதி நிலை போனார். இந்த பழனி மலையில முருகனோட சிறந்த சீடராக கணக்கன்பட்டி சித்தர் கருதப்படுகிறார். பழனிமலை வீடியோ ஐ பட்டன்ல கொடுத்திருக்கேன், இதை பார்த்துட்டு அதை பாருங்க. கணக்கம்பட்டி சித்தர் கோவிலில் அவரின் ஜீவசமாதி, அவர் வாழ்ந்த இடம், இருந்த இடம், வாழ்ந்த வீடு எல்லாம் புனிதமாக நினைத்து அதற்கு பூஜைகள் செய்யப்படுகிறது. இவர் வரும் மக்களுக்கு திருமண தடை, தீராத நோய் தீர்த்து வைக்கிறார். தொழில் விருத்தி கிடைக்கும். அமாவாசை, பௌர்ணமி, புனர்பூச நட்சத்திரம் ஆகிய தினங்கள் சிறப்பு. அமாவாசை அன்று விபூதி காப்பும் பௌர்ணமி அன்று சந்தன காப்பும் இடப்படும். maaza கூல்ட்ரிங்க்ஸ் அவருக்கு பிடித்தமாக கருதப்படுகிறது. அதனால் வருகின்ற மக்களுக்கு பிரசாதமாக அதுவே கொடுக்கப்படுகிறது. 11/3/2014 ஜீவசமாதி அடைகிறார். பரிவாசையும் பார்வையும் இவரின் சிறப்பு. பச்சை நிறம் இவருக்கு பிடித்த கலர். விரிய மரம் இவருக்கு பிடித்த மரம். சத்குரு காளிமுத்துசாமி, கணக்கம்பட்டி சாமி, மூட்டைசாமி, பழனி பாபா இவரது பெயர்கள்.